இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே ஈஸ்டர் பண்டிகை வாழ்த்துதலை உங்கள் யாவருக்கும் அன்போடு கூட தெரிவிக்கிறோம். ஈஸ்டர் பண்டிகைக்குரிய ஆசீர்வாதங்களினாலே கர்த்தர் உங்களை வளமாய் நிரப்புவாராக. ஆண்டுதோறும் இயேசு கிறிஸ்து உயிர்த்தெழுந்த பண்டிகையை நாம் வெகு சிறப்பாக கொண்டாடி கொண்டிருக்கிறோம். அநேக கர்த்தருடைய சபைகளிலே கர்த்தருடைய விசுவாசிகள் எல்லா விசுவாசிகளுக்கென்று இனிப்பு இனிப்புகளையும் காரங்களையும் இன்னும் தேநீர்களையும் வழங்கி தங்களுடைய சந்தோஷத்தை வெளிப்படுத்துவதை நாம் நன்றாய் அறிந்திருக்கிறோம். எல்லாவற்றுக்கும் மகுடமாக ஆராதனை முடிந்தவுடனே வான வேடிக்கை காண்பிப்பதிலே நாம் மிகவும் சிறப்புடையவர்களாக காணப்படுகிறோம். எல்லாம் தேவைதான், எல்லாம் நன்றாகத்தான் இருக்கிறது. ஆனால் உயிர்த்தெழுந்த இயேசு கிறிஸ்து நம்மோடு கூட என்ன பேசினார், நாம் என்ன செய்து கொண்டிருக்கிறோம் என்பதை குறித்தும் நாம் சற்று விரிவாக தியானித்தால் நன்றாயிருக்கும் என்று கர்த்தருக்குள் விசுவாசிக்கிறேன். உயிர்த்தெழுந்த இயேசு கிறிஸ்து முதலாவதாக தேவனுடைய ராஜ்யத்தை குறித்து தம்முடைய அப்போஸ்தலர்களோடு கூட பேசினார் என்பதை நாம் அப்போஸ்தலர் நடவடிக்கைகளின் புஸ்தகம் முதலாம் அதிகாரத்திலே நாம் தெளிவாய் அறிந்து கொள்ள முடியும். கர்த்தருடைய வசனம் சொல்லுகிறது, அப்போஸ்தலர் ஒன்று மூன்றிலே, அவர் பாடுபட்ட பின்பு நாற்பது நாள் அளவும் அப்போஸ்தலருக்கு தரிசனமாகி தேவனுடைய ராஜ்யத்துக்குரியவைகளை அவர்களுடனே பேசினார் என்று வசனம் சொல்லுகிறது. தேவனுடைய ராஜ்யம் எப்படிப்பட்டது என்றால், தேவனுடைய ராஜ்யம் புசிப்பும் குடிப்பும் அல்ல, அது நீதியும் சமாதானமும் பரிசுத்த ஆவியினால் உண்டாகும் சந்தோஷம் என்று ரோமாபுரியார்கள் நிருபம் பதினான்காம் அதிகாரம் பதினேழாம் வசனத்திலே நாம் தெளிவாய் வாசிக்க முடியும். தேவனுடைய ராஜ்யம் நீதி நிறைந்தது என்பதை நாம் கர்த்தருடைய வார்த்தையிலே வாசிக்கிறோம். இயேசு கிறிஸ்து ஒரு விசை சொன்னபோது தேவனுடைய ராஜ்யம் அது உங்களுக்குள் இருக்கிறது என்று சொன்னார். அப்படி என்றால் நாம் தேவனுடைய ராஜ்யத்திற்கு அடுத்த காரியங்களை, தேவனுடைய ராஜ்யத்துக்கு ஏற்ற காரியங்களை நாம் நடப்பிக்கிறவர்களாக இருக்க வேண்டும் என்பதை குறித்து வசனம் நமக்கு தெளிவாய் கற்றுக் கொடுக்கிறது.
ஆதியாகமத்தின் புஸ்தகம் பதினைந்தாம் அதிகாரம் ஆறாம் வார்த்தையிலே வாசிக்கின்ற பொழுது, ஆபிரகாம் கர்த்தரை விசுவாசித்தான், அவன் நீதிமான் என்று எண்ணப்பட்டான். அப்படி என்றால் கர்த்தரை விசுவாசிக்கிறவர்கள் தேவனுடைய ராஜ்யத்துக்குரியவர்களாக நீதிமான்களாக காணப்படுகிறார்கள் என்பதை நாம் வேதத்தின் அடிப்படையிலே தெளிவாய் வாசிக்கிறோம். இன்னும் சங்கீதம் அறுபத்தி நான்கு பத்திலே நாம் வாசிக்கின்ற பொழுது, கர்த்தரை நம்புகிறவன் நீதிமான். அது மாத்திரமல்ல, எசேக்கியேல் பதினெட்டு ஒன்பதிலே நாம் வாசிக்கிறோம், கர்த்தருடைய கட்டளையின்படி நடந்து கர்த்தருடைய நியாயங்களை உண்மையாய் கை கொண்டு நடப்பவன் நீதிமான் என்பதாக வேதம் சொல்லுகிறது. ரோமர் ஐந்து ஒன்பதிலே நாம் வாசிக்கின்ற பொழுது, இயேசு கிறிஸ்துவின் இரத்தத்தினாலே கழுவப்பட்டவர்கள் நீதிமான்கள் என்பதை குறித்து நாம் பரிசுத்த வாக்கியத்திலே தெளிவாய் வாசிக்கிறோம். என்னை கேட்டுக்கொண்டிருக்கிற என் அன்பு சகோதரனே சகோதரியே, தேவனுடைய ராஜ்யத்தை ராஜ்யத்தை குறித்து அவர்களுடனே பேசினார் என்ற வார்த்தையின்படி நாம் தேவனுடைய ராஜ்யத்துக்கு ஏற்றவர்களாக, பரிசுத்தவான்களாக, நீதிமான்களாக காணப்பட வேண்டும் என்பதை குறித்து வசனம் நமக்கு ஆழமாய் கற்றுக் கொடுக்கிறது. அது மாத்திரமல்ல, நாம் கர்த்தருடைய வசனத்தை வாசிக்கின்ற பொழுது தீத்து மூன்று ஆறிலே வாசிக்கிறோம், தேவ கிருபையினாலே நாம் நிரப்பப்பட்டிருப்போமே என்றால் நீதிமான் என்று வேதம் சொல்லுகிறது. என்னை கேட்டுக்கொண்டு இருக்கிற என் அன்பு சகோதரனே சகோதரியே, தேவனுடைய ராஜ்யத்துக்குரியவைகளை பேசினார் என்ற வார்த்தையின்படியே உயிர்த்தெழுந்த இயேசு கிறிஸ்து நாம் தேவனுடைய ராஜ்யத்துக்குரியவர்களாக வாழ வேண்டும் என்பதற்காக அவர் நம்மை குறித்து மிகுந்த அக்கறை உடையவராக காணப்படுகிறார். விசுவாச வாழ்க்கையிலே நான் தேவனுடைய ராஜ்யத்திற்கேற்ற கிரியைகளாகி கிரியைகளில் ஒன்றாகிய நீதிமான்களாய் நாம் காணப்படுகிறோமா? அது மாத்திரமல்ல, தேவனுடைய ராஜ்யம் சமாதானம் நிறைந்தது என்று வேதம் சொல்லுகிறது. நான் சமாதானம் நிறைந்த ஒரு நபராக காணப்படுகிறேனா? நான் ஆராதிக்கின்ற இடத்திலே கர்த்தருடைய சமாதானம் நிறைவாய் காணப்படுகிற ஒரு அனுபவம் நிறைந்தவர்களாக நாம் காணப்படுகிறோமா? அது மாத்திரமல்ல, தேவனுடைய ராஜ்யம் பரிசுத்த ஆவியினால் உண்டாகும் சந்தோஷம் என்று வேதம் சொல்லுகிறது. இப்படிப்பட்ட அனுபவத்தை நாம் பெற்றிருக்கிறோமா என்பதை சற்று நிதானித்து ஆராய்ந்து பார்க்க வேண்டும். உயிர்த்தெழுந்த இயேசு கிறிஸ்து தேவனுடைய ராஜ்யங்களை குறித்து அவர்களோடு கூட பேசினார் என்று வேதம் சொல்லுகிறது. இரண்டாவதாக அவர் மிக முக்கியமாய் பேசின ஒரு வார்த்தை என்னவென்றால், அன்றியும் அவர் அவர்களுடனே கூடி வந்திருக்கும் போது அவர்களை நோக்கி, யோவான் ஜலத்தினால் ஞானஸ்நானம் கொடுத்தான், நீங்கள் சில நாளுக்குள்ளே பரிசுத்த ஆவியினாலே ஞானஸ்நானம் பெறுவீர்கள் என்று சொன்னார். உயிர்த்தெழுந்த இயேசு கிறிஸ்து ஏன் தேவனுடைய ராஜ்யத்தை குறித்தும் பரிசுத்த ஆவியினாலே ஞானஸ்நானம் பெறுவீர்கள் என்று ஏன் சொல்ல வேண்டும்? அப்படி என்றால், ஒரு கர்த்தருடைய விசுவாசி ஒருவேளை யோவான் கொடுத்த ஞானஸ்நானம் மனம் திரும்புதலுக்கு ஏற்ற ஞானஸ்நானம் என்று வேதம் சொல்லுகிறது. அதை பெற்றுக்கொண்டு பரிசுத்த ஆவியினாலே ஞானஸ்நானம் பெற்றிருக்க வேண்டும் என்பதை குறித்து உயிர்த்தெழுந்த இயேசு கிறிஸ்து தம்முடையவர்களோடு கூட பேசின ஒரு வார்த்தையை நாம் தெளிவாய் வாசிக்க முடியும். அதே யோவான் சொல்லுகிறார் மத்தேயு மூன்று பத்திலே, நான் ஜலத்தினால் உங்களுக்கு ஞானஸ்நானம் கொடுக்கிறேன், எனக்கு பின் ஒருவர் வருகிறார், அவர் என்னிலும் வல்லவராயிருக்கிறார், அவருடைய பாதரட்சின் வாரை அவிழ்க்கிறதற்கு நான் பாத்திரன் அல்ல, அவர் பரிசுத்த ஆவியினாலும் அக்னியினாலும் ஞானஸ்நானம் கொடுப்பார் என்பதை நாம் தெளிவாய் அறிந்து கொள்ள முடியும். உயிர்த்தெழுந்த இயேசு கிறிஸ்து பரிசுத்த ஆவியினால் உண்டான ஞானஸ்நானத்தை குறித்து மிக தெளிவாக தம்முடையவர்களோடு கூட பேசின வார்த்தையை நாம் வாசிக்கிறோம். யோவான் பதினாறு ஏழிலே நாம் வாசிக்கின்ற பொழுது, உங்களுக்கு நான் உங்களுக்கு ஒரு உண்மையை சொல்லுகிறேன், நான் போகிறது உங்களுக்கு பிரயோஜனமாய் இருக்கும், நான் போகாதிருந்தால் பரிசுத்த ஆவியானவர் உங்களிடத்தில் வரார். ஒருவேளை நாம் இன்னும் யோவான் பதினான்கு இருபத்தி நாலு, என் நாமத்தினாலே அனுப்ப போகிற சத்திய ஆவியாகிய தேற்றவாளன் என்று வேதம் சொல்லுகிறது. அது மாத்திரமல்ல, அந்த சத்திய ஆவியாகிய தேற்றவாளன் உங்களை நிரப்புவார் என்று சொல்லுகிறார். எசேக்கியேல் முப்பத்தி நான்கு பதினேழே பதினேழிலே, என் ஆவியை உங்களுக்குள் வைப்பேன், நீங்கள் உயிரடைவீர்கள் என்று சொல்லுகிற ஒரு வசனத்தை நாம் தெளிவாய் வாசிக்க முடியும். என்னை கேட்டுக்கொண்டு இருக்கிற என் அன்பு சகோதரனே சகோதரியே, கர்த்தருடைய ஆவியானவர் ஒரு மனிதனை நிரப்புகின்ற பொழுது மாத்திரமே அவன் கர்த்தருக்கேற்ற கிரியைகளை நடப்பிக்கிறான், ஜீவனுள்ள நபராய் உயிர் உள்ள நபராய் வாழுகிறான் என்பதை குறித்து பரிசுத்த வாக்கியங்கள் நமக்கு ஆழமாய் கற்றுக் கொடுக்கிறது. ஆதி திருச்சபையை நாம் எடுத்துக்கொள்ளுகின்ற பொழுது அவர்கள் எல்லாரும் காத்திருந்தார்கள். வேதத்திலே நாம் வாசிக்கின்ற பொழுது பிதாவின் வாக்குத்தத்தம் நிறைவேறும்படியாய் காத்திருந்தார்கள். பிதாவின் வாக்குத்தத்தம் நிறைவேறும்படியாய் காத்திருந்தவர்களுக்கு பிதாவின் ஆவியானவர், கர்த்தருடைய ஆவியானவர் பலமாய் ஊற்றப்பட்டார். அவர்கள் எல்லாரும் பரிசுத்த ஆவியினாலே நிரப்பப்பட்டவர்களாய் ஆவியானவர் தங்களுக்கு தந்த வரத்தின்படியே வெவ்வேறு பாஷைகளிலே பேசினார்கள். அவர்களை குறித்து நாம் வேதத்திலே வாசிக்கின்ற பொழுது அவர்கள் வாழ்க்கையிலே கர்த்தருடைய வசனம் சொல்லுகிறது, அவர்கள் ஒரே இருதயம் உடையவர்களாக, ஒரே மனம் உடையவர்களாக, ஒன்றை குறித்தே சிந்திக்கிறவர்களாக, கிறிஸ்துவின் சிந்தை உடையவர்களாக காணப்பட்டார்கள் என்பதை குறித்து நாம் பரிசுத்த வாக்கியங்களிலே ஆழமாய் அறிந்து கொள்ள முடியும். எந்த ஒரு மனிதன் பரிசுத்த ஆவியானவரால் நிரப்பப்பட்டிருக்கிறானோ அவனுக்குள்ளே ஆண்டவர் ஒரு மன ஒரு மனதை கொடுக்கிறார், அல்லது கர்த்தருடைய ஆவியினாலே அவர்கள் நடக்கிறவர்களாக காணப்படுகிறார்கள் என்பதை குறித்து நாம் ரோமர் எட்டு பதினான்கிலே மிக தெளிவாக அறிந்து கொள்ள முடியும். அப்படி என்றால் உயிர்த்தெழுந்த இயேசு கிறிஸ்துவின் வல்லமையை ஒரு கர்த்தருடைய விசுவாசி பெற்றிருக்க வேண்டும் என்பதை குறித்து வசனம் நமக்கு மிக ஆழமாக கற்றுக் கொடுக்கிறது. பரிசுத்த ஆவியானவரால் நிரப்பப்பட்டிருக்கிற அனுபவம், பரிசுத்த ஆவியினாலே ஞானஸ்நானம் என்பதை குறித்து வேத வாக்கியங்கள் நமக்கு மிக தெளிவாக கற்றுக் கொடுக்கிறது. ஒருவேளை இந்த பரிசுத்த ஆவியானவரால் நிரப்பப்பட்டிருக்கிற அனுபவம் இருக்கின்ற பொழுது, மூன்றாவதாக நாம் கர்த்தருடைய வார்த்தையிலே வாசிக்கின்ற பொழுது கர்த்தருடைய வார்த்தை நமக்கு இன்னும் ஆழமாய் கற்றுக் கொடுக்கிற காரியம் என்னவென்றால், நாம் சாட்சிகளாயிருப்போம் என்று இதே அப்போஸ்தலர் ஒன்று எட்டிலே நாம் தெளிவாய் வாசிக்க முடியும். பரிசுத்த ஆவி உங்களிடத்தில் வரும்போது நீங்கள் பலனடைந்து எருசலேமிலும் யூதேயா முழுவதிலும் சமாரியாவிலும் பூமியின் கடைசி பரியந்தமும் இயேசுவுக்கு சாட்சி உள்ளவர்களாக காணப்படுவீர்கள் என்பதை குறித்து வசனம் இன்னும் அதிகமாய் நமக்கு கற்றுக் கொடுக்கிறது. எந்த ஒரு மனிதன் கர்த்தருடைய ஆவியானவரால் நிரப்பப்பட்டிருக்கிறானோ அவன் கர்த்தருக்கேற்ற கிரியைகளை நடப்பிக்கிறவனாய், கர்த்தரோடு கூட இருக்கிறவனாய், அது மாத்திரமல்ல கர்த்தருக்கு பலத்த சாட்சி உள்ளவர்களாய் வாழுகிறார்கள் என்பதை குறித்து நாம் பரிசுத்த வாக்கியங்களிலே ஆழமாய் அறிந்து கொள்ளுகிறோம். ஒருவேளை நாம் வேதத்தை திருப்பிக் கொள்ளுகின்ற பொழுது ஆதியாகமத்தின் புஸ்தகம் நாற்பத்தி ஓராம் அதிகாரம் முப்பத்தி எட்டாம் வசனத்திலே நாம் வாசிக்கின்ற பொழுது, யோசேப்பு தேவ ஆவியினாலே நிரப்பப்பட்டவனாய் காணப்பட்டபடியினாலே அவன் பாவத்திற்கு விலகி ஓடி அவன் ஆண்டவருக்கென்று பலத்த சாட்சி உள்ளவனாக காணப்பட்டான். வேதம் சொல்லுகிறது, கர்த்தர் யோசேப்போடே இருந்தார், அவன் காரிய சித்தி உள்ளவனானான் என்பதை நாம் அறிந்து கொள்ள முடியும். ஒன்று சாமுவேல் பதினாறு பதிமூன்றிலே நாம் வாசிக்கின்ற பொழுது, தாவீதை கர்த்தருடைய ஆவியானவர் நிரப்பியிருந்தபடியினாலே அவன் ஆண்டவருக்கேற்ற கிரியைகளை நடப்பித்தான். எனவே கர்த்தர் அவனை பார்த்து சொன்னார், தாவீது என் இருதயத்திற்கு ஏற்றவன், எனக்கு சித்தமானவைகள் எல்லாவற்றையும் செய்வான் என்று சொன்ன ஒரு வார்த்தையை நாம் வாசிக்க முடியும். ஒருவருடைய அப்போஸ்தலர் ஆறு ஐந்திலே நாம் வாசிக்கின்ற பொழுது, விசுவாசமும் பரிசுத்த ஆவியும் நிறைந்தவனாகிய ஸ்தேவானை குறித்து வேதம் சொல்லுகிறது. ஸ்தேவான் கர்த்தருடைய ஆவியானவரால் நிரப்பப்பட்டு இயேசுவே கிறிஸ்து என்று அவன் கர்த்தருடைய நாமத்தை பலமாய் அறிவித்த பொழுது அவன் மீது கல்லை கல்லால் எறிந்தார்கள். அவனை நகரத்திற்கு வெளியே இழுத்து கொண்டு போய் அவன் மீது கல்லெறிந்து அவனை கொல்லப் போகின்ற பொழுது கிட்டத்தட்ட அபவுட் டு டெத், அவன் சாகிற அந்த சூழ்நிலையிலே கர்த்தருடைய வார்த்தையை நாம் வாசிக்கிறோம். அவன் சொல்லுகிற ஒரு வார்த்தை என்னவென்றால், ஒருவேளை நான் பிதாவே இவர்கள் செய்த பாவத்தை இவர்கள் மீது சுமத்தாதிரும் என்று சொல்லுகிற ஒரு வசனத்தை நாம் தெளிவாய் வாசிக்க முடியும். அது மாத்திரமல்ல, அவர் சொல்லுகிறார், கர்த்தருடைய வார்த்தையிலே நாம் வாசிக்கிறோம். அப்போஸ்தலர் ஆறாம் அதிகாரம் ஐந்தாம் வசனத்திலே பரிசுத்த ஆவியும் விசுவாசமும் பரிசுத்த ஆவியும் நிறைந்தவனாகிய ஸ்தேவான் என்று வேதம் சொல்லுகிறது. ஒருவேளை கர்த்தருடைய வசனத்தை நாம் வாசிக்கின்ற பொழுது அவனை கல்லறிகின்ற பொழுது கர்த்தருடைய வார்த்தை சொல்லுகிறது, கர்த்தராகிய இயேசுவே என்று சொல்லி ஆண்டவரை நோக்கி கூப்பிடுகிற ஒரு வசனத்தை நாம் வாசிக்கிறோம். ஏழு ஐம்பத்தாறிலே வாசிக்கிறோம். அதோ வானங்கள் திறந்திருக்கின்றதையும் மனுஷகுமாரன் தேவனுடைய வலது பாரிசத்தில் நிற்கிறதையும் நான் காண்கிறேன் என்று சொல்லி அவன் நித்திரை அடைந்தவனாக காணப்பட்டான் என்பதை குறித்து தேவ வார்த்தையிலே நாம் ஆழமாய் வாசித்து அறிய முடியும். அது மாத்திரமல்ல, நானும் நீங்களும் ஆராதிக்கின்ற கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து மத்தேயு மூன்று பதினாறிலே நாம் வாசிக்கிறோம். இயேசு ஞானஸ்நானம் பெற்று கரையேறின உடனே இதோ வானம் திறந்திருக்கிறதையும் பரிசுத்த ஆவியானவர் அவர் மேலே ஊற்றப்படுகிற ஒரு காட்சியும் குறித்து வசனம் நமக்கு தெளிவாய் கற்றுக் கொடுக்கிறது. என்னை கேட்டுக்கொண்டிருக்கிற என் அன்பு சகோதரனே சகோதரி, இந்த உலக வாழ்க்கையிலே நீங்கள் கர்த்தருக்கென்று பலத்த சாட்சியாய் வாழ வேண்டுமே என்றால் இந்த பரிசுத்த ஆவியானவரை அல்லது உயிர்த்தெழுந்த இயேசு கிறிஸ்துவை நீங்கள் பெற்றிருக்க வேண்டும் என்பதை குறித்து வசனம் நமக்கு தெளிவாய் கற்றுக் கொடுக்கிறது. நான்காவதாக, இந்த பரிசுத்த ஆவியானவரால் நிரப்பப்பட்டவர்கள் ஜெபத்திலே உறுதியாய் தரித்திருந்தார்கள் என்பதை குறித்து அப்போஸ்தலர் நான்கு முப்பத்தி ஒன்றிலே நாம் தெளிவாய் வாசிக்க முடியும். அவர்கள் ஜெபம் பண்ணின போது அவர்கள் எல்லாரும் பரிசுத்த ஆவியினாலே நிரப்பப்பட்டு அவர்கள் ஜெபம் பண்ணின போது அவர்கள் கூடியிருந்த இடம் அசைந்தது என்ற ஒரு வார்த்தையை நாம் வாசிக்கிறோம். அவர்கள் ஜெபத்திலே உறுதியாயிருந்தார்கள். ஜெபத்திலே கர்த்தரை நோக்கி பார்த்தார்கள். எது வேண்டுமென்றாலும் ஆண்டவரை நோக்கி பார்க்கிற ஒரு தன்மையினாலே அவர்கள் நிறைந்தவர்களாக காணப்பட்டார்கள். அது மாத்திரமல்ல, கர்த்தருடைய வசனம் நமக்கு ஆழமாய் கற்றுக் கொடுக்கிறது. அவர்கள் எல்லாரும் பரிசுத்த ஆவியினாலே நிரப்பப்பட்டு தேவ வசனத்தை தைரியமாய் பிரசங்கம் செய்தார்கள். ஒரு அப்போஸ்தலர் பதினாறு பதிமூன்று முதல் முப்பத்தி மூன்று வரைக்கும் நாம் வாசிக்கின்ற பொழுது அங்கே கர்த்தருடைய வார்த்தை சொல்லுகிறது, நடுராத்திரியிலே பவுலும் சீலாவும் ஜெபம் பண்ணி தேவனை துதித்து பாடினார்கள். சூழ்நிலை எப்படிப்பட்டதென்றால், இயேசு கிறிஸ்துவின் சுவிசேஷத்து நிமித்தமாய் அடிக்கப்பட்டவர்களாக, சிறையிலே தள்ளப்பட்டவர்களாக, கட்டப்பட்டவர்களாக காணப்பட்ட அந்த சூழ்நிலையிலும் அவர்கள் கர்த்தருடைய நாமத்தை பாடி துதித்தார்கள். கர்த்தருடைய நாமத்தை பாடி துதித்தார்கள். வேதம் சொல்லுகிற நடுராத்திரியிலே பவுலும் சீலாவும் தேவனை துதித்து பாடினார்கள். காவலில் வைக்கப்பட்டிருந்தவர்கள் அதை கேட்டுக்கொண்டிருந்தார்கள். சடுதிலே ஒருவேளை பூமி அசையும்படியான ஒரு சூழ்நிலை உண்டாயிற்று. வேதம் சொல்லுகிறது, எல்லாருடைய கட்டுகளும் கலந்து போயிற்று. ஆண்டவர் மாறே ரட்சிக்கப்படுவதற்கு நாங்கள் என்ன செய்ய வேண்டும் என்று கேட்டார். ஜெபத்திலே உறுதியாய் தரித்திருக்கின்ற பொழுது கர்த்தர் ஒரு பெரிய ரட்சிப்பை உண்டு பண்ணுகிறார் என்பதை குறித்து வசனம் நமக்கு தெளிவாய் கற்றுக் கொடுக்கிறது. நீங்கள் ஜெபத்திலே உறுதியாய் தரித்திருக்க வேண்டும் என்றால் இந்த பரிசுத்த ஆவியானவரால் அல்லது உயிர்த்தெழுந்த இயேசு கிறிஸ்துவின் வல்லமையினாலே நிரப்பப்பட்டவர்களாக இருக்க வேண்டும் என்பதை குறித்து வசனம் நமக்கு வெகு ஆழமாக கற்றுக் கொடுப்பதை நாம் தெளிவாய் அறிந்து கொள்ள முடியும். கடைசியாக விசுவாசிகள் எல்லாரும் ஒருமித்திருந்தார்கள் என்ற வார்த்தையை நாம் அப்போஸ்தலர் இரண்டு நாற்பத்தி நான்கில் இருந்து நாம் வாசிக்க முடியும். விசுவாசிகள் எல்லாரும் ஒருமித்திருந்தார்கள். அப்போஸ்தலர் ரெண்டு நாற்பத்தி ஆறு சொல்லுகிறது, அவர்கள் ஒருமனப்பட்டவர்களாய் தேவாலயத்திலே பிரவேசித்தார்கள். அப்போஸ்தலர் நான்கு முப்பத்தி ரெண்டிலே நாம் வாசிக்கிறோம், விசுவாசிகளாகிய திரளான கூட்டத்தார் ஒரே இருதயம் ஒரே மனமும் உள்ளவர்களாய் இருந்தார்கள். கர்த்தர் அவருடைய கைகளினாலே பலத்த அற்புதங்களையும் அடையாளங்களையும் செய்தார் என்று நாம் பரிசுத்த வாக்கியத்திலே தெளிவாய் வாசிக்க முடியும். என்னை கேட்டுக்கொண்டிருக்கிற என் அன்பு சகோதரனே சகோதரியே, நாம் கர்த்தருடைய விசுவாசியாய் காணப்படுவோம் என்றால் இந்த பரிசுத்த ஆவியானவரால் நிரப்பப்பட்டிருக்க வேண்டும். இந்த பரிசுத்த ஆவியானவரால் அல்லது உயிர்த்தெழுந்த இயேசு கிறிஸ்து நீங்கள் இன்னும் சில நாளுக்குள்ளே பரிசுத்த ஆவியினாலே ஞானஸ்நானம் பெறுவீர்கள் என்று சொன்ன வார்த்தையின்படி இந்த தேவ ஆவியானவரால் நிரப்பப்பட்டிருக்கின்ற பொழுது நமக்குள்ளே ஒரு மனம் உண்டாகும். ஒரே காரியத்தை குறித்து சிந்திப்போம். கிறிஸ்துவின் சிந்தையே நமக்குள்ளும் பலமாய் காணப்படும். ஆண்டவர் ஒருவேளை பலத்த சாட்சியாய் ஜனங்கள் மத்தியிலே அறிவிக்கப்படுகின்ற ஒரு காட்சியை நாம் தெளிவாய் அறிந்து கொள்ள முடியும். ஒருவேளை ஒரே ஒரு சம்பவத்தை சொல்லி நான் முடிக்க ஆசைப்படுகிறேன். ராஜபாளையம் பக்கத்திலே மாங்குடி என்ற ஒரு கிராமம் உண்டு. அது ஒரு பெரிய கிராமம். அங்கே அந்த நாட்களிலே கிட்டத்தட்ட முன்னூற்றி இருபத்தி முன்னூற்றி ரெண்டு குடும்பத்தார் காணப்பட்டார்கள். ஆனால் அவர்கள் கர்த்தரை விசுவாசித்து கர்த்தருடைய வல்லமையை தரித்து கொண்டவர்களாய் காணப்பட்டபடியினாலே இந்த நாட்களிலே கிட்டத்தட்ட அறுநூறு குடும்பத்தார் இருப்பதை நான் அறிந்திருக்கிறேன். அது மாத்திரமல்ல, அந்த முன்னூற்றி இரண்டு குடும்பத்தாராய் இருந்த காலகட்டத்திலே ஆராதனை முடிந்தவுடன் கிட்டத்தட்ட ஒரு முப்பத்தி ரெண்டு தாய்மார் கூடி ஜெபிக்கிற ஒரு பழக்கம் காணப்பட்டது. அவர்கள் ஜெபத்திலே உறுதியாய் காணப்பட்டார்கள், விசுவாசத்திலே உறுதியாய் காணப்பட்டார்கள். அப்படி காணப்பட்டபடியினாலே அருகில் உள்ள கிராமங்களுக்கு சென்று ஆண்டவருடைய நாமத்தை மாதத்தில் ஒரு விசை அறிவிக்கிற ஒரு கூட்டமாய் காணப்பட்டார்கள். அப்பொழுது ஒருவேளை அருகில் உள்ள கிராமங்களுக்கு கடந்து சென்ற பொழுது அங்கே முருகன் முருகேஸ்வரி என்ற ஒரு குடும்பத்தார் இன்றைக்கும் இருக்கிறார்கள். அவர்கள் குழந்தை இல்லாதபடியினாலே அவர்கள் கேட்ட பொழுது, உங்கள் ஆலயத்திற்கு வந்தால் இயேசுவானவர் குழந்தை தருவாரா என்று சொல்லி பரிதாபமாய் கேட்ட மாத்திரத்திலே வந்து பார் என்று அன்னாள் என்ற ஒரு மிஷனரி அம்மா சொன்னார்கள். அந்த வார்த்தையை விசுவாசித்து அவர்கள் ஆலயத்திற்கு கடந்து வந்தார்கள். ஆராதனை முடிந்தவுடன் அந்த முப்பத்தி ரெண்டு தாய்மாரும் அவர்களோடு கூட சேர்ந்து அவர்களுக்காக பலமாய் ஜெபித்தார்கள். ஆண்டவர் ஒரே ஆண்டிலே அவர்களுக்கு ஒரு நல்ல குழந்தையை கொடுத்து ஆசீர்வதித்தார். இன்றைக்கு அந்த கிராமத்திலே கர்த்தருடைய சபை உருவாக அருமையான அந்த குடும்பத்தை கர்த்தர் எடுத்து பயன்படுத்தினார். விதமாய் கிட்டத்தட்ட எட்டு கிராமங்களிலே அவர்கள் செபத்திலே உறுதியாய் தரித்திருந்தபடியினாலே பல கிராமங்களுக்கு கடந்து சென்றார்கள். எட்டு கிராமங்களுக்கு சுவிசேஷத்தை அறிவித்தார்கள். எட்டு கிராமங்களிலும் ஆத்துமாக்களையும் ஆலயங்களையும் ஆண்டவர் திரளாய் எழுப்பி கொடுத்திருக்கிற ஒரு காட்சியை நான் நன்றாய் பார்த்திருக்கிறேன். என்னை கேட்டுக்கொண்டு இருக்கிற என் அன்பு சகோதரனே சகோதரியே, உயிர் தெழுந்தார் உயிர் தெழுந்தார் என்று நாம் பாடிக்கொண்டே இருக்கிறோம். நல்லதுதான். அது மாத்திரமல்ல, உயிர்த்தெழுந்த இயேசு கிறிஸ்து நமக்கு அல்லது நம்மிடத்தில் என்ன செய்கிறார், என்ன பேசினார் என்பதை குறித்து அக்கறை உடையவர்களாக காணப்பட வேண்டும். உயிர்த்தெழுந்த இயேசு கிறிஸ்து அப்போஸ்தலர்களோடு கூட மிக தெளிவாக பேசினார். தேவனுடைய ராஜ்யத்துக்குரியவைகளை பேசினார். அது மாத்திரமல்ல, நீங்கள் யோவானால் ஞானஸ்நானம் பெற்றிருக்கிறீர்கள், இன்னும் சில நாளுக்குள்ளே ஞானஸ்நானம் பெறுவீர்கள் என்று சொன்னார். இந்த பரிசுத்த ஆவியினால் உண்டான ஞானஸ்நானத்தை நாம் பெற்றுக்கொள்ளுகின்ற பொழுது நாம் ஜெபத்திலே உறுதியாய் தரித்திருக்கிற ஒரு நபராய் காணப்படுகிறோம். சாட்சியாய் வாழுகிற ஒரு நபராய் காணப்படுகிறோம். அது மாத்திரமல்ல, நமக்குள்ளே ஒரு ஒருமனம் உண்டாகி இருக்கிற ஆதி திருச்சபையை போன்ற ஒரு வாழ்க்கையின் அனுபவத்தை நாம் நிறைவாய் பெற்றுக்கொள்ளுகிறோம். ஆதி திருச்சபையிலே அவர்கள் எல்லாரும் பரிசுத்த ஆவியினாலே நிரப்பப்பட்டு ஆதி திருச்சபையிலே ஆவியானவருடைய கிரியையை, ஆவியானவருடைய செயல்பாடுகள் நிறைந்தவர்களாய் காணப்பட்டபடியினாலே விசுவாசிகள் எல்லாரும் ஒருமித்திருந்தார்கள். அதை ஜனங்கள் கண்டார்கள். ரட்சிக்கப்படுகிற ஜனங்களை கர்த்தர் அனுதினமும் சபையில் சேர்த்து கொண்டே வந்தார். என்னை கேட்டுக்கொண்டிருக்கிற என் அன்பு சகோதரனே, சகோதரியே, உயிர்த்தெழுதல் பண்டிகை கொண்டாடுவது மிகவும் நல்லதுதான். வான வேடிக்கை போடுவது மிகவும் நல்லதுதான். அல்லது பண்டம் பலகாரங்களை கொடுத்து ஜனங்களை மகிழ்விப்பது நல்லதுதான். ஆனால் அதோடு கூட நான் தேவனுடைய ராஜ்யத்தை குறித்து பேசின அந்த கிருபையை, அல்லது கர்த்தர் நம்மோடு கூட பேசுகின்ற, கர்த்தர் நமக்கு தரிசனம் கொடுக்கின்ற அந்த கிருபையை நாம் பெற்றிருக்க வேண்டும். எல்லாவற்றுக்கும் மேலாக நீங்கள் இன்னும் சில நாளுக்குள்ளே பரிசுத்த ஆவியினாலே ஞானஸ்நானம் பெறுவீர்கள் என்ற வார்த்தையின்படியே நாம் பரிசுத்த ஆவியானவரால் நிரப்பப்பட்டு இருக்க வேண்டும். அப்படி இருக்கின்ற பொழுது நாம் வாழுகின்ற இடத்திலே, நான் பணி செய்கின்ற இடத்திலே, நான் கர்த்தரை ஆராதிக்கின்ற சபையிலே சாட்சி உடையவர்களாக காணப்படுவோம். அநேகர் அதை கண்டு இயேசுவின் நாமத்தை தொழுது கொள்வார்கள். ஆண்டவர் தாமே இந்த ஈஸ்டர் பண்டிகைக்குரிய ஆசீர்வாதங்களினாலும் குறிப்பாக தம்முடைய பரிசுத்த ஆவியின் வல்லமையினாலும் உங்களை நிரப்புவாராக, உங்களை வழிநடத்துவாராக. நீங்கள் இயேசுவுக்கு சாட்சிகளாயும் ஜெபத்திலே உறுதியாய் தரித்திருக்கிறவர்களாயும் ஒருமித்த மனத்தை உடையவர்களாகவும் நீங்கள் காணப்படுவீர்கள். கர்த்தர் அப்படிப்பட்ட கிருபைகளை உங்களுக்கு நிறைவாய் கொடுப்பாராக. ஆமீன், ஆமீன். நாம் ஜெபிப்போம். நேசிக்கிற நல்ல ஆண்டவரே, இந்த ஈஸ்டர் பண்டிகைக்காக, உயிர்த்தெழுந்த பண்டிகைக்காக நாங்கள் உமக்கு ஸ்தோத்திரம் செலுத்துகிறோம். ஆண்டவரே, நீர் உயிர்த்தெழுந்த பின்பு உம்முடைய உம்முடையவர்களோடு கூட பேசினீர். அப்படிப்பட்ட ஒரு கிருபையை இந்த ஜனங்கள் நிறைவாய் பெற்றுக்கொள்ளட்டும். பரிசுத்த ஆவியினாலே ஞானஸ்நானத்தை பெற்றுக்கொள்ளக்கூடிய கிருபைகளை கொடுப்பீராக. அதற்கென்று தங்களை உணர்ந்து காத்திருக்கிறவர்களாக காணப்பட கர்த்தர் உதவி செய்வீராக. சாட்சியாயும் ஜெபத்திலே உறுதியாய் தரித்திருக்கிறவர்களாயும் காணப்பட கர்த்தர் உதவி செய்வீராக. விசுவாசிகள் எல்லாரும் ஒருமித்திருந்தார்கள் என்ற வார்த்தை அந்த பரிசுத்த ஆவியானவராலே உண்டாயிற்று. அதே நிகழ்வு இன்றைக்கு காணப்படுகிற சபையிலே காணப்பட கர்த்தர் ஒவ்வொருவரையும் நீர் உருவாக்குவீராக, பயன்படுத்துவீராக. அது நிமித்தமான ஆசீர்வாதங்கள் இவர்களுக்குள்ளே பலமாய் இறங்கி வரட்டும். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் பிதாவே, ஆமீன், ஆமீன்.